Welcome to RR food and blog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம வீட்டில் உள்ள கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதாவது ஏகப்பட்ட பாத்திரங்கள் சும்மா குழம்பி போய் கொச கொசன்னு கிடந்தது. அதனால் எங்கள் வீட்டம்மா வந்து கிச்சனுக்கு தேவையான பொருள் வந்து நிறையா பொருட்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கிச்சனையே வித்தியாசமாக மாற்றிருக்காங்க. இப்போ அந்த காணொலியை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
அதாவது நம்ம கிச்சனில் எப்போதுமே மஞ்சள் மசாலா வைக்கிறதுக்கு பாத்திரங்களாக வச்சுருந்தோம். இந்த பாத்திரங்கள்லாம் இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இடமும் ஃப்ரீயாகணும், கிச்சனும் அழகாகணும் அப்படின்னு சொல்லி தேடும்போது மீஷோவில் பார்த்து வாங்கினது தான் இந்த மசாலா கண்டெய்னர். இது ஆஃபரில் போட்டிருந்தாங்க. மொத்தம் 240 ரூபா தான். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் பாத்திரங்கள்லாம் கொச கொசன்னு அடுப்பு பக்கத்துலேயே கிடந்தது. அதனால் பாத்திரம் கவுத்ததுக்கு ஒரு ஸ்டாண்டு பார்த்தோம். மீஷோவிலாம் அதிகமாக விலை இருந்தது. அதனால் பக்கத்தில் உள்ள கடையிலேயே 1000 ரூபான்னு தான் சொன்னாங்க. அதனால் வாங்கிட்டோம் அதையே. இப்போ பாருங்கள், பாத்திரம்லாம் அழகாக அடுக்கி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பாத்திரத்தில் இடம் மாற்றினோடனே இடம் ரொம்ப ஃப்ரீயாகிட்டு. இப்போ அந்த இடத்துல என்ன வைக்க போகிறோன்னா, மீஷோவில் காம்போ பேக்காக 3 ஸ்டாண்டு ஆர்டர் போட்டிருந்தோம் ஆஃபரில். இதில் கார்னரில் வைக்க மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருக்குது. அந்த ஸ்டாண்டு கீழே மண்சட்டி, ஹாட் பாக்ஸு எல்லாத்தையும் வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இடம் எவ்வளோ ஃப்ரீயாக அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு ஸ்டாண்டு. அதில் நம்ம கொஞ்சம் சீட்டு ஒன்று போட்டுட்டோம்னா அந்த இடம் வந்து ஓட்ட ஓட்டையாக அசிங்கமாக தெரியாது, நல்லா அழகாக இருக்கும் பார்க்க. அதனால இந்த சீட்டை போட்டாச்சு. இப்போ இந்த சீட்டுக்கு மேலே இந்த உப்பு ஜாடி, சின்ன பொடி உப்பு ஜாடி எல்லாத்தையும் வச்சுட்டோம்னா இடம் வந்து நீட்டாக அழகாக இருக்கும். கிச்சனில் வந்து இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இப்போ பாருங்கள், இப்படி இருந்தால் நம்ம கிச்சன் இப்படி அழகாக மாறிட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானு கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.